வணக்கம், Tamila Divya TNPSC. நாம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, பொது அறிவு எப்படி படிக்க போகிறோம், குரூப் 4 2025க்கு எப்படி படிக்கணும், டிஎன்பிஎஸ்சிக்கு புதிதாக படிப்பவர்கள் மற்றும் குடும்ப தலைவிகள் கிடைக்கக்கூடிய 1 மணி நேரமாக இருந்தாலும் 2 மணி நேரமாக இருந்தாலும் ஒரு பாடம் படித்தாலும் அதிலிருந்து ஒரு மார்க் வரக்கூடிய பகுதியாக இருக்கணும். அப்படி நம்ம பார்க்க போகிற பகுதி தான் பொது அறிவில் இந்திய தேசிய இயக்கத்தில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். இது வந்து யூனிட் 8, 9, 7 இது மூணுலேயும் வரக்கூடிய ஒரு டாபிக். அதனால இந்த பாடத்துல இருந்து எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அது குரூப் 4 மட்டும் இல்லை, குரூப் 2 நார்மலாக ஏதாவது எலிஜிபிள் டெஸ்ட் வச்சா கூட இந்த பாடத்துலேருந்து ஒரு கொஸ்டின் கட்டாயமாக இடம்பெறக்கூடியது. குரூப் 4ல் கட்டாயமாக இடம்பெறக்கூடிய ஒரு டாபிக்னா அது இது. இந்த பாடத்துலேருந்து ஒரு மார்க் கன்ஃபார்ம் வரும். ப்ரீவியஸ் இயரில் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, 2024 எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்திய தேசிய இயக்கத்தில் இந்த ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தொடக்க கால கிளர்ச்சிகள் இந்த டாபிக் மட்டும் பார்த்துக்கோங்க. என்னென்ன வேர் ஸ்டடி பார்த்துக்கோங்க. மக்கள் புரட்சி கட்டாயமாக படிக்கக்கூடிய ஒரு பாடம். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள், இந்த 3 பாடமும் படித்தா கண்டிப்பாக ஒரு மார்க் வாங்கலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக. புலித்தேவரின் இறப்பு, குயிலின் இறப்பு, கட்டபொம்மனின் இறப்பு, மருது சகோதரோட இறப்பு. இது வந்து குரூப் 4 2022 கேட்ட கொஸ்டின் வந்து இந்த பாடத்துல இருந்துமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 கொஸ்டின் வந்திருக்கும். புக்கில் எந்த இடத்துல கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். புலித்தேவரின் இறப்பு 1764, 64 அது யூசுப் கான் இறந்த இடம். 1767 கேப்டன் கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டிருப்பார். அதே நிலையில் அவர் இறந்தும் போயிருப்பார் 1767. குயிலி வந்து 1780 இறந்து போயிருப்பாங்க. கட்டபொம்மனோட இறப்பு வந்து அக்டோபர் 16. இது எல்லாமே இந்த ஒரே பாடத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். மருது சகோதரர்களோட இறப்புன்னு பார்த்தோம்னா 1801 அக்டோபர் 24. இந்த 4 கொஸ்டினுமே இந்த ஒரே பாடத்துலேருந்து தான் வந்திருக்கு. பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. அடுத்த குரூப் 4 கொஸ்டினாக பார்ப்போம். இதுவும் 2022 குரூப் 4 கொஸ்டின். சரியான கூட்டை தேர்வு செய்யவும். 1. பாளையக்காரர் முறை காகத்திய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின் பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை 1764 மீண்டும் கைப்பற்றினார். கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என்று குற்றம் சுமத்தப்பட்டு 1764 தூக்கிலிடப்பட்டார். ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று வழிநடத்தினார். இதுக்கு வந்து ஆன்சர் 1, 2, 3 மட்டும்தான் சரி, நாலாவது தவறு. ஒண்டி வீரன் வந்து பூலித்தேவரோட அவையில இருந்திருப்பார், தலைமையில இருந்திருப்பார், கட்டபொம்மனுக்கு வரமாட்டார். இந்த கொஸ்டினுமே புக்கில் உள்ளதுதான், இதே பாடத்துல இருந்து தான் இடம்பெற்றுள்ளது. காகத்திய நடைமுறை, காகத்திய அரசுல வந்து இந்த பாளையக்கார முறை இருந்திருக்கும்.
கான் சாஹிப் இறந்ததுக்கு அப்புறம் மீண்டும் கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு பூலித்தேவர் வந்து 1764. அதே கொஸ்டினும் இதே இடத்துல தான் இருக்கு. கம்பெனி நிர்வாகத்திடம் சொல்லாமல் பேச்சுவார்த்தை நடத்தினது காரணமாக யூசுப் கானுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருப்பாங்க. அதுவும் இதே பக்கத்தில் தான் இடம்பெற்றுள்ளது. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எல்லா கொஸ்டினுமே இதே பக்கத்துல இருந்து தான் இடம்பெற்றிருக்கு. அடுத்து ஒண்டி வீரன் வந்து யாரோட அவையில இருந்திருப்பாங்கன்னா இங்கே வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து கட்டபொம்மனோட அவையில இருந்திருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க, தலைமையில் இருந்திருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து சரியான ஆன்சர் ஒண்டி வீரன் வந்து பூலித்தேவரோட படைப்பிரிவில் இருந்திருப்பார். அந்த நாலாவது ஸ்டேட்மெண்ட் தவறுன்னு பார்த்தோம். இந்த பாடத்துலேருந்து 2 கொஸ்டின் 2022 கேட்டிருக்காங்க. ஆனால் 2024 அப்படியே வரும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு பகுதி இப்போ சிலபஸ் இந்த டாபிக்லேருந்து கேட்குறாங்கன்னா ஆனால் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இடம்பெறக்கூடிய ஒரு பாடம் தான் இந்த பாடம். அடுத்த கொஸ்டின், சரியான இணைகளை தேர்வு செய்க. ஒண்டி வீரன் வந்து மருது சகோதரர்கள், கோபால நாயக்கர் வந்து திண்டுக்கல் கூட்டமைப்பு, குயிலி பூலித்தேவர், முத்துவடுகநாதர் வந்து காளையர் கோவில். ஆன்சர் வந்து 2 4 மட்டும் தான் சரி. ஒண்டி வீரன் வந்து யாரோட அவையில் வந்து இருப்பார்னா பூலித்தேவரோட அவையில். இப்போ தான் பார்த்தோம். கோபால நாயக்கர் வந்து திண்டுக்கல் கூட்டமைப்பு, 2 சரி. குயிலி வந்து பூலித்தேவரோட படைப்பிரிவில் இருந்திருக்க மாட்டாங்க, வேலுநாச்சியாரோட படைப்பிரிவில் இருந்திருப்பாங்க, அதனால தவறு. முத்துவடுகநாதர் காளையர் கோவில். அப்போ ஆன்சர் வந்து 2 4 தான் சரி. புக்கில் எந்த இடத்துல இடம் இருக்குன்னு பார்ப்போம். இதே படம் தான். இது வந்து திண்டுக்கல் கூட்டமைப்போட தலைவர் யாராக இருந்திருப்பாருன்னா கோபால நாயக்கர். குயிலி வந்து யாரோட படைப்பிரிவில் இருந்திருப்பாங்கன்னா வேலுநாச்சியாரோட படைப்பிரிவில். காளையார் கோவிலில் முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்பட்டிருப்பார். இந்த இருக்கிறதுக்கான ஆன்சர் எல்லாமே இதே படத்துல தான் இடம்பெற்றிருக்கு. அடுத்து சிவசுப்பிரமணியார் மணியனார் எந்த இடத்துல தூக்கு போட்டாங்கன்னா நாகலாபுரம். கட்டபொம்மன் வந்து கயத்தாறு கோட்டை, மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டை, தீரன் சின்னமலை வந்து சங்ககிரி கோட்டை. இது எல்லாமே இதே படத்தில் இடம்பெற்றுள்ள கொஸ்டின்ஸு. சிவசுப்பிரமணியன் வந்து நாகலாபுரத்தில் தூக்கில் போட்டிருப்பாங்க. அடுத்து கட்டபொம்மன் வந்து கயத்தாறில் தூக்கு போட்டிருப்பாங்க, கயத்தாறு. மருது சகோதரர்கள் வந்து 1801 அக்டோபர் 24 திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கு போட்டிருப்பாங்க. அடுத்து தீரன் சின்னமலை வந்து சங்ககிரியில் தூக்கு போட்டிருப்பாங்க. அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். கீழ்கண்டவர்கள் திண்டுக்கல் கூட்டமைப்பை சாராதவர் யாருன்னா சிங்கம் செட்டி மட்டும் தான் வரமாட்டார். மற்ற கோபால நாயக்கர், மணப்பாறை லட்சுமி நாயக்கர், தனி வந்து நாயக்கர் இவங்கெல்லாம் வருவாங்க. மருது பாண்டியின் தலைமையிடம் எதுன்னா சிறுவயல். கீழ்கண்ட காரணிகளில் தென்னிந்திய கிளர்ச்சிக்கு காரணமாக அமைந்தது எது? அனைத்துமே. பாளையங்களில் கம்பெனியின் சீர்திருத்தங்கள், கம்பெனியின் பொருளாதார சுரண்டல் மற்றும் அதிகப்படியான வரி விதிப்பு, 1798 ஏற்பட்ட பஞ்சம், கம்பெனி நடத்திய அடிக்கடியான போர்கள். மருது சகோதரரோட பேரிடம் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா, அதாவது எந்த சுவரில் ஒட்டப்பட்டதுன்னா திருச்சி கோட்டையில். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தென்னிந்திய கூட்டணியை ஏற்படுத்தியவர் யாருன்னா மருது பாண்டியர். சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்படுவர் யாருன்னா பெரிய மருது. மருது பாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம் திருப்பத்தூர். திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டது யாருன்னா மருது பாண்டியன். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஆரம்ப கால எதிர்ப்பின் போது திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவர் யாருன்னா மருது சகோதரர்கள். இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் பெண்ணரசி யாருன்னா வேலு நாச்சியார். இந்த ஒரு பாடத்துல இருந்துமே இவங்களை பற்றி மட்டும் தான் கேட்க முடியும், வேற ஆப்ஷனே இல்லை. அப்படி கேட்க போனால் 8th ஹிஸ்ட்ரியில் இருக்கும் இவங்களை பற்றின டாபிக். அப்புறம் 11th ஹிஸ்ட்ரியில் ஒரு டாபிக் இருக்கும். வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, பூலித்தேவர்கள், கட்டபொம்மன் இவர்களை பற்றின டாபிக் இந்த 3 பாடத்தில் மட்டும் தான் இருக்குது. நீங்கள் இந்த 3 பாடத்தை மட்டும் தரவாக படிச்சிட்டிங்கன்னா ஒரு லைன் கூட விடாமல் எல்லாத்தையும் படிக்கணும். அப்படி படிக்கும்போது உங்களால் ஒரு கொஸ்டின் அடிக்க முடியும். கட்டாயம் இடம்பெறக்கூடிய ஒரு கொஸ்டின் உங்களால் எழுத முடியும். வேலுநாச்சியார் ஹைதர் அலியிடம் 5000 காலாட்படைகளும் 5000 குதிரை படைகளும் அனுப்பும்படி கடிதம் எழுதினார். காரணம், வேலுநாச்சியார் ஆங்கிலேயரோடு மோதுவதில் தீவிரமாக இருப்பதை தெளிவுபடுத்தினார். கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. காரணம் கூற்றை சரியாகவே விளக்கிறது. சரியான விடையை தேர்வு செய்க. 2 3 மட்டும்தான் சரி. சிவகங்கையின் ராணி வேலுநாச்சியார் ஆவார். காளையார் கோவில் போரில் கொல்லப்பட்ட முத்துவடுகநாதர் ராணி வேலுநாச்சியாரின் கணவர் ஆவார். 2024 கேட்ட குரூப் 4 கொஸ்டின். பின்வரும் கூற்றுகளில் தீரன் சின்னமலை பற்றிய சரியான கூற்று எது? ஃபர்ஸ்ட், தீரன் சின்னமலை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர். இதெல்லாம் 8th history புக்கிலே இருக்கும். அதனால் நீங்கள் 8th படிச்சுட்டு நீங்கள் 10th படிச்சிங்கனாவே எல்லா பாயிண்ட்ஸுமே கவர் ஆயிரும். இல்லாத பாயிண்ட்ஸை 8th அதை மட்டும் அன்லைன் பண்ணுங்கள். 11த்லேயுமே அந்த இல்லாத பாயிண்ட்ஸை மட்டும் அன்லைன் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொரு டைமும் படிக்கும் போதும் கொஞ்சம் குழப்பிக்கிட்டே இருக்கும். இல்லாத பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா படிக்கிறதுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர் ஆவார். சரி. 1800லிருந்து அவர் தூக்கிலிடப்பட்ட 1805 ஜூலை 31 வரை பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக போராடினார். இது மட்டும் தவறு. 1 2 மட்டும் தான் சரி. இது புக்கில் அங்கே இடம்பெற்றிருக்கு. தீரன் சின்னமலை பற்றி இந்த 10th பாடத்தில் எல்லாமே இடம்பெற்றிருக்கும். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சி இந்த பாடத்தை படிச்சீங்கன்னா கட்டாயமாக குரூப் 4ல் ஒரு கொஸ்டின் போடலாம். நன்றி, வணக்கம். Tamila Divya TNPSC. Video நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.